Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கைகாட்டி வலசுலேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தெற்கு பார்த்த மாதிரி இந்த வீடு வந்துட்டு லீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. அதாவது போக்கியத்துக்கு இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய வாசல், டபுள் பெட்ரூம். ஒரு பெட்ரூம் பார்த்தோம்னா அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இந்த ஹவுஸ் வந்துட்டு லீஸ்க்குன்னு சொல்லியிருக்காங்க. 7 லட்சம் சொல்லியிருக்காங்க லீஸ் அமௌண்ட்டு. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you viewers.
நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.